கிறிஸ்தவர்கள் எல்லாரும் Christmas காலங்களில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து வீடு வீடாக சென்று பரிசுகளை கொடுப்பார்கள். ஆனால் உண்மையான கிறிஸ்துமஸ் தாத்தா என்ன செய்தார் என்றும் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா எங்கிருந்து வந்தார் என்றும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவை உலகம் முழுவதும் santaclaus என்று அழைப்பார்கள். இந்த santaclaus என்கிற பெயர் இவருக்கு எப்படி வந்தது என்றால், பல ஆண்டுகளுக்கு முன்பாக இப்போது Turkey, அதாவது துருக்கி என்று அழைக்கப்படும் நாட்டில் செயின்ட் நிக்கோலஸ் என்ற பாதிரியார் வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த பாதிரியாரை வாரம் ஒருமுறை சந்தித்து மக்கள் பாவ மன்னிப்பு பெறுவது அந்த நாட்களில் ஒரு வழக்கமாக இருந்துள்ளது. பாவ மன்னிப்பு கேட்கும்போது மக்கள் தங்களின் குடும்ப கஷ்டங்களையும் அந்த பாதிரியாரிடம் சொல்லியிருக்கிறார்கள். மக்களின் கஷ்டங்களை உணர்ந்த பாதிரியார் கஷ்டத்தில் இருக்கும் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அந்த பாதிரியாருக்கு உருவாகிறது. அதனாலே மக்கள் உண்மையாக கஷ்டப்படுகிறார்களா என்பதை ஆய்வு செய்து அவர்களுக்கு உதவி செய்வதை வழக்கமாக அந்த பாதிரியார் கொண்டிருக்கிறார். Christmas என்பது December மாதம் தான் வருகிறது. December மாதத்தில் அந்த ஊரில் கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். அதனால் ஏழை மக்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் மிகவும் கஷ்டத்தில் இருப்பார்கள். ஆனால் பணக்காரர்களோ கிறிஸ்துமஸ்க்கு புதிய ஆடை அணிந்து சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். இதை பார்த்த அந்த செயின்ட் நிக்கோலஸ் என்ற பாதிரியார், Christmas என்பது எல்லாருக்கும் பொதுவானது தானே, இந்த கிறிஸ்மஸை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஏழைகள் Christmas கொண்டாடுவதற்கு தேவையான எல்லா பரிசுகளையும் ஒரு சாக்குப்பையில் எடுத்துக்கொண்டு இப்பொழுது கொட்டடித்து கொண்டு வீடு வீடாக செல்வது போல் செல்லாமல் இரவு நேரத்தில் அமைதியாக ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் அந்த ஏழைகளின் வீட்டில் வைத்துவிட்டு வந்து விடுவார் அந்த பாதிரியார். இதனால் அந்த ஊரில் ஏழைகளும் மகிழ்ச்சியாக கிறிஸ்மஸை கொண்டாடினார்கள். கிபி இருநூற்றி எழுபதாம் ஆண்டு பிறந்தார் இந்த செயின்ட் நிக்கோலஸ். உண்மையான கிறிஸ்துமஸ் தாத்தா இப்போது இருக்கிற சிவப்பு வெள்ளை கலர் உடை அணிந்து இருப்பவர் அல்ல. மாறாக இருட்டில் சென்றால் தெரியாத லேசான பச்சை கலர் உடை அணிந்துதான் சென்றிருக்கிறார்கள். இவ்விதமாகத்தான் கிறிஸ்துமஸ் தாத்தா உலகம் முழுவதும் santaclaus என்ற பெயரில் இந்த December மாதம் Christmas காலங்களில் உலா வருகின்றனர். நம்முடைய கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் என்ன செய்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை சிந்தித்து பார்ப்போம். கிறிஸ்துவின் பிறப்பை சந்தோஷமாக கொண்டாடுவோம். உங்கள் உள்ளத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பாராக. நாமும் மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். ஏழை எளிய மக்களை நினைவு கூறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த யூடியூப் சேனலை பார்க்கிற யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Christmas மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை பார்க்கிற நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.